ஒன்டாரியோ கல்வித்துறையில் புதிய சட்டம் ஒன்றை ஃபோர்ட் அரசு கொண்டு வந்திருக்கின்றது என்றும் இது அதிகார அபகரிப்பு என்று சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்டாரியோவில் கல்வி அமைச்சர் பால் கலந்த்ரா அறிமுகப்படுத்தியிருக்கின்ற புதிய சட்டம் மூலம் தற்போது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கின்றது. பாடசாலை சபைகள் மீதான அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டை இது அதிகரிக்கும் நிலையில் இதை அதிகார அதிகரிப்பு என்றும் ட்ரம்பாணி அரசியல் என்றும் விமர்சகர்கள் கடுமையாக சாடியுள்ளனர். குறிப்பாக இவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற புதிய சட்டத்தினுடைய அம்சங்கள் பார்த்தோமாக இருந்தால் இதை குழந்தைகள் மற்றும் மாணவர்களை ஆதரிக்கும் சட்டமூலம் என்றும் நிதி முறைகேடுகள் அல்லது பிற முக்கிய விடயங்களில் தவறாக செயற்படும் பாடசாலை சபைகளை விரைவாக விசாரிக்கவும் அவற்றின் நிர்வாகத்தை நேரடியாக மேற்பார்வையிடவும் கல்வி அமைச்சருக்கு அதிகாரம் வழங்கப்படுகிறது. மேலும் அறங்காவலர்களின் செலவினங்களை பகிரங்கப்படுத்தவும் பாடசாலை பெயரிடல் விடயங்களில் இறுதி முடிவெடுக்கவும் மற்றும் பாடசாலைகளில் சமூக காவல்துறை அதிகாரிகளை, அதாவது ஸ்கூல் ரிசோர்ஸ் ஆபீசர்ஸை நியமிக்கவும் இது வழிவகுக்கின்றது. அந்த அடிப்படையிலே இனி போலீஸ் தரப்பிலிருந்தும் ஒரு இன்டர்ரிலேஷன் ஆபீசர் ஒருவர் பாடசாலைகளுக்கு இருப்பார். அரசாங்க தரப்பு நியாயம் என்று பார்க்கின்ற போது பிரான்ஃபோர்ட் கத்தோலிக்க பாடசாலை அறங்காவலர்கள் இத்தாலிக்கு சமீபத்தில் நாற்பத்தி ஐயாயிரம் டாலர்ஸ் பெறுமதியான செலவிலே கலை பொருட்களை வாங்குவதற்கு மேற்கொண்ட பயணம் போன்ற முறைகேடான சம்பவங்களை சுட்டிக்காட்டுகின்ற அமைச்சர் கலண்ட்ரா சில பாடசாலை சபைகளின் நிதி முறைகேடுகளை தடுக்கவும் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்தவுமே இந்த சட்டம் கொண்டு வரப்படுவதாக தெரிவிக்கின்றார். இது தொடர்பான எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் பார்த்தோமாக இருந்தால் எதிர்க்கட்சிகளும் ஆசிரியர் சங்கங்களும் இது ஜனநாயக விரோதமானது என்றும் உள்ளூர் பாடசாலை சபைகளின் சுயாதீனத்தை பறிக்கும் செயல் என்றும் கண்டனம் தெரிவித்துள்ளன. பாடசாலைகளில் காவல்துறை பிரசன்னம் சில மாணவர்களிடையே, குறிப்பாக அகதி பின்னணி கொண்டவர்களிடையே அச்சத்தை உருவாக்கும் எனவும் உண்மையான பிரச்சனையான நிதி பற்றாக்குறையிலிருந்து இது கவனத்தை திசை திருப்புவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஒன்டாரியோ மேல்நிலை பாடசாலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பு தெரிவிக்கையிலே உண்மையான தேவை என்பது ஊழியர்களுக்கான முதலீடு, மனநல ஆதரவுகள் மற்றும் பழுதடைந்த பாடசாலை கட்டடங்களை சீரமைப்பதே என கூறியுள்ளது. மேலும் இந்த நிதி ஒதுக்கீடு குறித்த சர்ச்சையை பார்த்தோமாக இருந்தால் அரசாங்கம் பாடசாலைகளுக்கு முப்பது புள்ளி மூன்று பில்லியன் டாலர்ஸை நிதி ஒதுக்கீடாக அறிவித்திருந்தாலும் இது தற்போதைய பணவீக்கம் மற்றும் மாணவர்களின் தேவைகளை ஈடுகட்ட போதாது என்றும் ஏறக்குறைய ஆறு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்ஸ் பற்றாக்குறையாக நிலவுவதாகவும் சில கல்வி அமைப்புகள் சுட்டிக்காட்டுகின்றன. இந்த சட்டமூலமானது இந்த ஆண்டு இலையுதிர் காலத்தில் தான் இறுதி வாக்கெடுப்புக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்னரே இது ஒன்டாரியோவின் கல்வித்துறையில் ஒரு பெரும் விவாத பொருளாக மாறியிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள் நேயர்களே. இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.